இன்றைக்கி ஒரு வேதனையான ஒரு சம்பவத்தை நம்ம பகிர வேண்டிய ஒரு கட்டாயம். அது என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சத்தீஸ்கர் மாநிலத்தில் கேரளாவை சேர்ந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகளை அடித்து மூஞ்செல்லாம் உடச்சி போடுவோம் அப்படின்னு பயமுறுத்தி அவமானப்படுத்தியிருக்கிறாங்க. எதுக்காக அப்படி அவமானப்படுத்திருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து ஆக்ராவில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில், மிஷினரி ஹாஸ்பிட்டலில் சேவை செய்கிறாங்க. அப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறதுக்காக ஒரு பாஸ்டரை கான்டாக்ட் பண்ணி அங்கே வேலை செய்கிறதுக்காக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதில் மலைவாழ் வகுப்பை சேர்ந்த ரெண்டு பெண்களையும் கேன்டீனில் வேலை பார்க்குறதுக்காக ஒரு பையனையும் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அப்போ இவங்க கேரளாவிலேருந்து அங்கே போகும்பொழுது அவங்களுக்காக சத்தீஸ்கர்லேருந்து டிக்கெட் புக் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இவங்க போகும்பொழுது அவங்கள பிக்கப் பண்ணிக்கிறதுக்காக இவங்க ட்ரெயினில் இருந்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த ட்ரைபல் மக்களை ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. அவங்களும் நேராக ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர, அதோடு கூட அவங்க அம்மா அப்பாவுடைய அந்த பெர்மிஷன், அங்கே வேலை செய்கிறதுக்கு எல்லா விதமான அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அந்த பேப்பர்லாம் ஃபில் பண்ணி தான், அந்த ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ணி தான் இவங்க வந்திருக்கிறாங்க. அப்போ இவங்க நேராக போய் ஸ்லீப்பர் கோச்சு அந்த பிளாட்ஃபார்மில் நின்றுருக்கிறாங்க. அந்த நேரத்தில் டிடிஆர் வந்திருக்காப்புல, பார்த்துருக்காப்புல, இவங்க என்னடா மலைவாழ் மக்கள் வந்து இங்கே நிற்கிறாங்களே ஸ்லீப்பர் கோச்சு இடத்துல என்ன ஏதுன்னு போய் கேட்போம் அப்படின்னு நேராக வந்திருக்காப்புல. வந்து என்ன டிக்கெட் வச்சிருக்கியா அப்படின்னு கேட்டிருக்காப்புல. அவங்க சொல்லியிருக்கிறாங்க, கன்னியாஸ்திரிகள்கிட்ட தான் இருக்குது, அவங்க எங்களை பிக்கப் பண்ணுறாங்க, வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல. பிக்கப் பண்ண வந்துக்கிட்டு இருக்காங்கன்னா அப்போ நீ பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எல்லாம் வாங்கிட்டு உள்ளே வந்திருக்கணும் அப்படின்னு சொல்ல. அந்த நேரத்தில் தான் நைஸாக கேட்டிருக்காப்புல, கன்னியாஸ்திரிகள் ஒன்றே எதுக்கு பிக்கப் பண்ண போகிறாங்க, எங்கே போகிறீங்கன்னு கேட்க, இப்படி நாங்கள் ஆக்ரா போகிறோம், அங்கே மிஷினரி ஹாஸ்பிட்டலில் நாங்கள் ரெண்டு பேரும் நர்ஸாக வேலை பார்க்க போகிறோம், இவர் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் வந்து கேன்டீனில் வேலை பார்க்க போகிறாரு, அதனால நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்ல. உடனே இவன் என்ன செஞ்சுருக்கான், இந்த டிடிஆர் மதவெறி பிடிச்சவன் நேராக பஜ்ரங்குதல் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சேர்ந்த அமைப்பில் இருக்கிற ஒரு எசபேல் அப்படிங்கிற ஒரு ஸ்திரீ, இவ பேர் ஒரு ஜோதி சர்மா, இவளை குறித்து ரெண்டு மூணு வீடியோ போட்டோம். அந்த பாஸ்டர்கள்லாம் அடிக்க, சித்திரவதை பண்ண, சர்ச்சுகளில் நடக்கிற ஆராதனைகளை எல்லாம் தடை செய்ய, இந்த மாதிரியான வேலை செய்யவும் அதையெல்லாம் குறித்து வீடியோ போட்டிருந்தோம். அப்போ நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து, ஐயோ பிரதரே என்ன அப்படி பேசுறீங்க, அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் நினைக்கிறேன் இப்படி ரெண்டு வருஷமாக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் நான் பாலஸ்தீனத்தை குறித்து பேசுனதுலேருந்து இவங்களை குறித்து எதையும் பேசலை. இப்போ தான் பார்த்ததுமே ரொம்ப சங்கடமாக போச்சு. அதனால இவளை எல்லாருமே எசபேல்னு சொல்லுவாங்க. இவன் என்ன செஞ்சிருக்கா, நேராக தன்னுடைய கூட்டத்தை எல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கா. யாரை, அந்த பஜ்ரங்குதல் அமைப்பில் இருக்கிற மத வெறியர்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கா. கூட்டிகிட்டு வந்து ரயில்வே ஸ்டேஷனில் காலையிலேருந்து பயங்கரமான கோஷத்தோட அங்கே ஒரு பெரிய போராட்டமே பண்ணியிருக்கா. போராட்டம் பண்ணி அந்த ரயில்வே போலீஸ் ஸ்டேஷனில் இவங்களை வச்சு இவ என்னமோ பெரிய கலெக்டர் மாதிரியும் பெரிய அதிகாரி மாதிரியும் எப்படி அந்த கன்னியாஸ்திரிகிட்ட பேசுகிறாங்க நம்ம பார்ப்போம்.
तुमको समझ है नहीं है? क्या समझ है? क्या समझ है?
क्या समझ है? बोलोगे कि लगाऊं? बोलेगा? बोलना नहीं, बोलना नहीं तो, तो मुंह तोड़ दूंगी, मैं बता देती हूं। मैं जब अपने बच्चों से बात कर रहा हूं तुमको बोलने की जरूरत नहीं है, समझ में आया? वैसे भी तुम लोग ना दीमक हो, गूंगे बन के बैठे रहो। गूंगे हैं बोलते हो ना, बहुत सीधे हैं हम लोग, बहुत सीधे हो ना तुम लोग। हम लोग गुंडे ही हैं और इन लोगों को बचाने के लिए गुंडा बनना पड़ता है हम लोगों को तुम लोगों से।
दे रहे हैं ना सर, अब फिर कैसे?
तेरी बहन है ना, ये तेरी बहन है ना, तू बोला मेरी बहन है,
हाँ, ये लोग बहन है तो बोलूंगा ना।
है ना, बहन है ना, तो
हाँ, ठीक है ना सर।
तो इसकी छोटी बहन कौन से कॉलेज में पढ़ती है बता दे।
अलग बात है ना सर।
ए तू का, सुनना, कानून मत बताना मेरे को, ये कानून के जानकार बड़े बैठे हैं, एकदम बड़े कानून के जानकार हैं।
स्वयं देखे?
मैं अपने आंख से देखी हूँ।
क्या क्या देखे आपके?
मैं
சரி, முதல்ல இருந்து பார்ப்போம் இவ என்ன சொல்கிறா அப்படிங்கிறத பார்ப்போம்.
तुमको समझ है नहीं है?
ம் பாவம் இவர் மலைவாழ் மக்கள் பார்த்தாலே ரொம்ப பரிதாபமாக இருக்குது. இந்த பொம்பளைய பயத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. இவ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா? உனக்கு புரியுதா புரியுதான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா.
क्या समझ है?
ஆ என்ன சமஜ உனக்கு என்ன புரியுது? ஆ என்னடா புரியுது உனக்கு?
क्या समझ है?
நாங்கள் சொல்கிறது ஏதாவது புரியுதா? அதாவது நீ போனதை விட்டுட்டு கருவா பசி வா, ஆஸ்பத்திரியில் எதுக்கு வேலை பார்க்க போகிற? அங்கே போய் ம ம மலையிலே மரம் வெட்ட வேண்டியதானே? நீ வ மலைவாழ் மக்கள் தானே, நீ அங்கே தானே இருக்கணும். நீ எதுக்கு ஆக்ராவுக்கு போகிற? அது வேற, நீ கிறிஸ்தவனா வேற மாறிட்ட. இப்போ கர் வாபசி வா, புரியுதா நான் சொல்கிறது அப்படின்னு கேட்குது இந்த அம்மா. ஆ அடாடாடா ஆ
क्या समझ है? बोलोगे
அதான் ஆ சொ சொல்லுவியா? சொல்லு.
कि लगाऊं?
ஆ லகாமும் போடவா ரெண்டு போடவா அப்படின்னு கேட்குது. அடாடாடா, எங்கே போலீஸ் ஸ்டேஷனில் இருந்துக்கிட்டு ஒரு வயசு பயலை உன்னை போடவா அப்படின்னு கேட்குது. போட்டுறவா உன்னைய அப்படின்னு கேட்குது. ஆ
बोलेगा? बोलना नहीं,
ஆ சொல்லு, நீ பேசாத. அப்போ அந்த அம்மா அவனை ஏன் மிரட்டுற அப்படின்னு கேட்டிருக்கு கன்னியாஸ்திரி அம்மா. அப்போ இவ சொல்கிற, நீ ஒன்றும் பேசாத, நீ ஒன்றும் வாயை திறக்கக்கூடாது, நீ வாயை திறக்காத.
बोलना नहीं तो, तो मुंह तोड़ दूंगी, मैं बता देती हूँ।
ஆடாடாடாடா மூஞ்ச மோக்கரையெல்லாம் அடிச்சு ஒட்டச்சு போடுவேன் அப்படிங்கிற அருமையான பேச்சு. ஆ
मैं जब अपने बच्चों से बात कर
பாரா, மலைவாழ் மக்கள் இவங்களுடைய பிள்ளையா மாறிட்டாங்களா? இப்போ மலைவாழ் மக்கள் இப்போ இவங்களுடைய பிள்ளைகளா மாறிட்டாங்களா? மேரே பச்சே,
तुमको बोलने की जरूरत नहीं है, समझ में आया?
உங்ககிட்ட எதுவும் நாங்கள் ஒன்றும் பேசுறதுக்கு எங்களுக்கு ஒன்றும் கிடையாது. ஆ
वैसे भी तुम लोग ना दीमक हो, गूंगे बन के बैठे रहो।
ஆ
गूंगे हैं बोलते हो ना, बहुत सीधे हैं हम लोग, बहुत सीधे हो ना तुम लोग।
ஆ
हम लोग गुंडे ही हैं
அடாடாடாடா, அதான் நாங்கள் வந்து பயங்கரமான ரவுடிய, நாங்கள் வந்து பயங்கரமான ரவுடிய. ஆ
और इन लोगों को बचाने के लिए गुंडा बनना पड़ता है हम लोगों
ஓஹோ, மலைவாழ் மக்களை வந்து காப்பாற்றுறதுக்காக நாங்கள் வந்து குண்டாவாயிட்டோம், குண்டாஸ் ஆகிட்டோம், ரவுடிகள் ஆகிட்டோம், நாங்கள் அப்படி தான் ரவுடிகள் ஆகிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக மதவெறி பிடிச்ச யாருமே, அது எந்த மதத்தில் இருந்தாலும் அவங்க பயங்கரவாதிகள், அவங்க சமுதாயத்துக்கு மனித குலத்துக்கு எதிரிகள். ஆனால் அந்தந்த மதத்தில் அவங்க வந்து தங்களை போராளிகள், எப்படி ஹமாஸ் தங்களை போராளிகள்னு சொல்லிக்கிறாங்களோ அதே போல் இவங்களும் தங்களை மதவெறியர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாம அவங்கள குண்டாசுன்னு அறிமுகப்படுத்திக்கிறாங்க, அப்புறம் ரவுடிகள் அப்படிங்கன்னு அறி அறிமுகப்படுத்திக்கிறாங்க, பேசிக்கிறாங்க.
दे रहे हैं ना सर, आप कैसे?
तेरी बहन
ஆ இவங்க தான் போலீஸ், அதான் இவர் போலீஸ் அதிகாரி, இவர் ஒரு போலீஸ் அதிகாரி. இதுக்கு முன்னாடி இவங்க என்னென்ன பேசுகிறாங்கன்னு மட்டும் பாருங்க. ஆ ஆ ஆ
है ना, ये तेरी बहन है ना, तू बोला मेरी बहन है,
हाँ, ये लोग बहन है तो बोलूंगा ना।
है ना,
அந்த நர்ஸாக போகிற பொண்ணு இவனுடைய ஒரு தங்கச்சி, அதை சொல்ல சொல்லுது, இப்படி நாங்கள் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க, எங்களை மதம் மாற்றுறதுக்காக எங்களை ஆக்ரா கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்ல சொல்லுது.
बहन है ना। तो
ஆ அதான் இந்த புண்ணியவான் என்ன சொல்கிறாப்புலன்னா, இந்த போலீஸ் அதிகாரிகள் இந்த போலீஸ் அதிகாரிகள் வந்து உன்னை அடிப்பாங்க, நாங்கள் தான் உங்கள் இவங்க இந்த இந்த போலீஸ் அதிகாரிகள் எல்லாமே எங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறாங்க, நாங்கள் ஒரு வார்த்தை சொன்னோம்னா உன்னை அடிச்சே கொன்றுவாங்க, வெளியிலே தெரியாமல் போயிடும், அதனால மரியாதையாக நாங்கள் சொல்கிற எழுதியிருக்கிற என்ன எழுதுகிறோமோ அதில் கையெழுத்து போட்டுட்டு நாங்கள் இனிமேல் ஆக்ராவுக்கு போக மாட்டோம், எந்த கிறிஸ்துவ அமைப்புலையும் வேலை பார்க்க போக மாட்டோம், மலை மலையிலே போய் நாங்கள் மரம் வெட்ட போவோம், மரம் வெட்ட போய்க்கிறோம், மலையிலே நாங்கள் இருந்து மரம் வெட்டிக்கிறோம் அப்படின்னு க மரியாதையாக கையெழுத்து போட்டு போயிரு, இல்லை அப்படின்னா நாங்கள் ஒரு வார்த்தை சொன்னோம் அப்படின்னா இந்த போலீஸ்காரங்களாம் உன்னை அடிப்பாங்க அப்படின்னு சொல்கிற சொல்கிறாப்புல. அப்போ இந்த போலீஸ் அதிகாரிகள் ரொம்ப விறுவிறுப்பாக பயங்கர யோசனையில் இருக்கிறாங்க. என்ன யோசனையில் இருக்கிறாங்கன்னு தெரியல. ஆ ஆ
हाँ, ठीक है ना सर,
तो
அப்போ எந்திரிச்சே போயிட்டாப்புல. ஏன்னு கேட்டால் இவங்க பேசுகிறாங்கல்ல, இவங்க இருக்கிறாங்க பேசுறதுக்கு, அப்புறம் எதுக்கு நம்ம நாம போலீஸ் அதிகாரிகளாக இருந்து என்ன பிரயோஜனம்? இவங்களே பேசி இவங்களே முடிச்சுட்டு இவங்களே வீட்டுக்கு அனுப்பட்டும், இல்லைன்னா ஜெயிலுக்கு அனுப்பட்டும், இல்லைன்னா கொல்லட்டும், என்ன வேணாலும் செஞ்சுட்டு போட்டும், நமக்கு என்ன அப்படின்ட்டு அவர் போ போலீஸ் மப்டியில் இருந்திருப்பார் போல இருக்கு. அவர் எந்திரிச்சு போகிறாப்புல. ஆ
इसकी छोटी बहन कौन से कॉलेज में पढ़ती है बता दे।
ஆ போலீஸ் அதிகாரிகளுக்கு முன்னாடி ஒரு மலைவாழ் பையனை எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னு மட்டும் பாருங்கள். இவங்க எவ்வளோ பெரிய கீழ்த்தரமான ஜென்மங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது இதிலிருந்தே தெரியும்.
अलग बात है ना सर।
ஐ அப்போ இந்த பையன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, நான் வந்து என்கிட்ட எல்லாமே இருக்குது, என்கிட்ட நான் ரூல்ஸ் படி தான் நான் வந்து எழுதி வாங்கிட்டு தான் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிருக்காப்புல. ஏ நியமும் க க சட்டம்லாம் எங்ககிட்ட இருந்துடா பேசுகிற அப்படின்னு.
तो कम से कम बताने तो नहीं।
ए तू का, सुनना, कानून मत बताना मेरे को, ये कानून के जानकार बड़े बैठे हैं, एकदम बड़े कानून के जानकार हैं। स्वयं देख
அப்போ வக்கீலே கூட்டிகிட்டு வந்திருக்கு. அப்போ அவங்க வக்கீல், டிடிஆர், போலீஸ் அதிகாரிகள் இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. இவங்க என்ன சொன்னாலும் அவங்க கேட்பாங்க. அப்போ இந்த ஒரு பேட்டி கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீ என்னம்மா பார்த்தேன் பார்த்தேன்னு சொன்னியே, என்னம்மா பார்த்த அப்படின்னு கேட்குறாங்க.
मैं अपने आंख से देखी हूँ।
அதனால கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு சொல்லுது இந்த அம்மா. என்ன கண்ணால் பார்த்தேன்?
मैं आंख से देखी हूँ, बाइबिल निकला है उनके।
बैग से
அதாவது இந்த மலைவாழ் கிறிஸ்தவர்கள்ட்ட பையில வந்து பைபிள் இருந்துச்சாம். ஆ சரி.
फोटो निकला है,
ஆ ஃபோட்டோவெலாம் இருந்துச்சு. அவங்க ஃபோட்டோவெலாம் குடும்ப ஃபோட்டோ அவங்களாம் வச்சுருந்துருப்பாங்க போல இருக்கு. இல்லைன்னா ஏசாமி ஃபோட்டோவெல்லாம் வச்சுருந்துருப்பாங்க போல இருக்கு. சரி, மலைவாழ் மக்கள் எப்போவுமே அவங்க இயேசு கிறிஸ்துனுடைய ஃபோட்டோ, வசனம் இதெல்லாம் வச்சுருந்துருப்பாங்க. சரி, அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். சரி, அதெல்லாம் பார்த்துருப்பா போல இருக்கு. ஆ ஆ பாஸ்புக்கு யாருமே பாஸ்புக்கில் இந்த காலத்தில் யாருமே வச்சுக்கிறது இல்லை.
पासबुक निकला
மலைவாழ் மக்களுக்கெல்லாம் எதுக்கு பாஸ்புக்கு?
है, A T M card
ஆ ah A T M card. மலைவாழ் மக்களுக்கு எதுக்கு ஏடிஎம் கார்டு? ஏடிஎம் கார்டெலாம் இருக்குது அவங்க வச்சுருக்குறாங்க. ஆ ஆ
निकला है और एक डायरी निकली
ஆ டைரி, அவங்க டைரியெல்லாம் வச்சுருக்கிறாங்க. எழுத படிக்க தெரிஞ்சிருக்காங்க. அது எப்படி எழுத படிக்க தெரியலாம் அவங்க? ஆ டைரியெல்லாம் எழுதுகிற அளவுக்கு அவங்க எப்படி வச்சிருக்கலாம்? ஆ
है, उसमें पास्टर लोगों का नंबर है।
அது பாஸ்டர்களுடைய நம்பர்லாம் இருக்குது. எங்களுடைய நம்பர்ல இருக்கணும். எங்கள் மத வெறியில் உள்ளவங்களுடைய நம்பர் இருக்கணும். பாஸ்டர்களுடைய நம்பர் எதுக்கு அந்த டைரியில எல்லாம் இருக்குது? மலைவாழ் மக்களுக்கு எதுக்கு டைரி? மலைவாழ் மக்களுக்கு அவங்க பாஸ்டருடைய ஃபோன் நம்பர் எதுக்கு வச்சிருக்கிறாங்க? ஆ சரி,
तो नंबर निकलने से, नंबर मिलने से क्या लग रहा है?
அதான் கேட்குது இந்த அம்மா. அருமையான. ஏம்மா டைரினா நம்பர் தான் இங்கே பாஸ்டருடைய நம்பர் வச்சுருப்பாங்க, உங்கள் வீட்டு நம்பர் வச்சுருப்பாங்க, சொந்தக்காரங்களுடைய நம்பர் வச்சுருப்பாங்க. சரி, அதுலேருந்து நீ என்ன சொல்ல வார அப்படின்னு கேட்குது. ஆ இந்த பயங்கரமான அதிசயமான ஒரு காரியத்தை சொல்லு சொல்லு.
नंबर मिलने से लग ही रहा है कि ये सीधा सीधा मानव तस्करी है हमारी। इनका एक रैकेट चलता है। रैकेट अगर नहीं चलता, दो नन बैठी है जो यहाँ की नहीं है, इतने लोग कैसे आए?
என்னடா இது, ராக்கெட்டு போகுதான், ஹெலிகாப்டர் போகுதான், ஏரோப்ளேன் போகுதான், கன்னியாஸ்திரிகள் எல்லாம் வந்திருக்கிறாங்களா? அந்த அம்மா கேட்ட கேள்வி ஒன்று, இவ சம்மந்தமே இல்லாத ஒரு பதிலை சொல்கிறா. ம்
मैं तो हिंदू संगठन हूँ, मैं सब जगह जाके कार्य करती हूँ,
ஆ எல்லா இடத்துலையும் போய் நான் காரியம் செய்கிறேன், பு புண்ணியம் செய்கிறேன். அப்படிதான் எப்படி இந்த புண்ணியவான்கள் போய் உலகம் எங்கும் புண்ணியம் செய்கிறாங்களோ அதே போல் இந்த அம்மா வந்து சத்தீஸ்கர் மாநிலத்தில் எல்லா சர்ச்சுகள்லையும் போய் புண்ணியம் செய்கிற வேலை தான் இந்த அம்மாவுக்கு.
मैं अपनी बेटी को बचाने आई हूँ।
ஆ
इन
அதான் அதாவது பேட்டியை, அதாவது இப்போ மலைவாழ் மக்கள் வந்து இவங்களுக்கு பேட்டி ஆகி போயிட்டாங்களாம். மகளாம், சொந்த மகளாம், பத்து மாதம் பாவம் சுமந்து சுமந்து பெற்றிருப்பாங்க போல இருக்கு. ஆ
लोग किसको बचाने आए हैं ये बता दे,
அதான் இந்த கன்னியாஸ்திரிகளெல்லாம் யாரை பாதுகாக்கிறதுக்காக வந்திருக்காங்கம்மா அவங்க வராங்க? நாங்கள் வந்து அவங்கள பாதுகாப்பாக மலையில் வந்து மரம் வெட்டுறதுக்காக நாங்கள் வச்சுருக்கோம். ஏன்னா இந்த கன்னியாஸ்திரிகள்லாம் வந்து என்ன எதுக்காக அங்கே வராங்க அப்படின்னு கேட்குது. அதிசயமான கேள்வி தான்.
मैं इनसे पूछना चाहती हूँ।
ஆ
इनका
<laughs>
कहना है कि उनके ऊपर जो है आप लोग के द्वारा अत्याचार किया जा रहा
அதான் அந்த மாதிரி கேட்குது. என்னமோ அவங்கள மிரட்டியாமே அடிச்சியாமே என்ன விஷயம் அப்படின்னு கேட்குது. ஆ
है, तो उनके सपोर्ट में आए हैं।
किन किन के किन के ऊपर अत्याचार कर रही हूँ मैं?
ஆ
वो वो तो आ, उनसे पूछ ले जाके, अगर ज्योति शर्मा ने उनसे एक शब्द पूछा होगा तो वो जी
ஆ एक शब्द एक शब्द पूछा। ஆ ஆ
आर पी में बैठी है। मैं जब से आई हूँ वहाँ पुलिस वालों
ஆ போலீஸ் வாழெல்லாம் இருக்காங்க. அங்கே போலீஸ்காரங்க இருக்கா, போய் கேளு. போலீஸ்காரங்க என்னைய பற்றி சொல்லுவாங்க. நீ என்ன உன் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்க? என்னம்மா நான்லாம் அந்த கன்னியாஸ்திரியிட்ட ஒரு மூச்சு கூட விடலை, ஒரு வார்த்தை கூட பேசலை. அந்த மலைவாழ் மக்கள்கிட்ட நான் பேசினேன், அது உண்மை. ஆனால் அந்த கன்னியாஸ்திரிகளை பார்த்து ஒரு வார்த்தை கூட பேசலை. வேணும்னா போலி போய் போலீஸ்கார்ட்ட கேட்டுப்பாரு, என் பேரை சொல்லுவாங்க. என்னை பற்றி என்னை பற்றி என் பேரை சொன்னாலே அவங்க நடுங்குவாங்க.
அதே ஏன்னு கேட்டால் சத்தீஸ்கர் மாநிலத்தில் இது எங்கே போனாலும் அவங்களுக்கு ப போலீஸ் ஸ்டேஷன்களில் கோர்ட்டுகளெல்லாம் அதிகமான வரவேற்பு. ஏன்னு கேட்டால் சட்டம், போலீஸ் ஸ்டேஷன் எல்லாமே இவங்களுடைய கையில் இருக்குது. அதனால தான் இப்போ கேவலமான காரியத்தை அந்த அந்த கன்னியாஸ்திரிகளை அப்படி மூஞ்செல்லாம் அடித்து ஒட்டச்சு புடி நொறுக்கி போடுவேன் அப்படின்னு பயமுறுத்தியும் இது வரைக்கும் எந்த போலீஸ் அதிகாரிகளும், இந்த வீடியோ வெளியாகி மூணு நாள் ஆச்சு, இது வரைக்கும் இவன் மேலே எந்த ஒரு கேஸும் ஃபைல் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
के संरक्षण में बैठे हैं। मैं अगर वो दोनों नन से, हाँ मैं तीनों बच्चियों से बात की हूँ, लड़के से बात की हूँ, दोनों नन से मैंने कोई बात नहीं किया।
देखेंगे क्या हमारी बहन को कोई लेके चला जाएगा? हम तो नहीं जाते किसी धर्म को छेड़ने। हम।